பெற்றிருக்கிறார். குடும்ப அட்டை வேண்டி விண்ணப்பித்தவர்களுக்கு இன்றிலிருந்து குடும்ப அட்டை வழங்கும் இந்த விழா மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் சீரிய தலைமையில் இனிதே துவங்குகிறது. இந்த இனிய விழாவை
இன்னைக்கு முழு நேர கடைகள் எழுநூற்றி முப்பத்தொம்போது முழு நேர கடைகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. பகுதி நேர கடைகள் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு, மொத்தம் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு கடைகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தில் முழு நேர கடைகள் அறுபத்தி ரெண்டு, பகுதி நேர கடைகள் நூற்றி அறுபத்தஞ்சு, அதே மாதிரி நடமாடும் கடை ஏழு என்று இருநூத்தி முப்பத்தி நாலு கடைகள் திண்டுக்கல் மாவட்டத்தில் பிரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு, திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ப இரநூத்தி முப்பத்தி நாலு என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு பெருமையோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதே மாதிரி நமது தொகுதியிலே முழு நேர கடைகள் பதினோரு, பகுதி நேர கடைகள் அறுபத்தொன்று, நடமாடும் கடை ஒன்று ஒன்று என்று எழுபத்தி மூணு கடைகள் ஒட்டன்சத்திரம் தொகுதியிலே பிரித்து தரப்பட்டிருக்கிறது என்பதை வந்திருக்கின்ற மக்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
திருமதி நாகஜோதி, திரு மாரிமுத்து,
மாரிமுத்து காடு போட்டியா?
திருமதி முத்துலட்சுமி,
இங்க பாருப்பா, இங்க பாருப்பா.
திருமதி ஈஸ்வரி. சிறப்பான முறையில் நடைபெற்ற இந்த இனிய விழாவிற்கு நன்றி உரை ஆற்றி தருமாறு ஒட்டன்சத்திரம் வருவாய் வட்டாட்சியர் அவர்களை அன்பு
ஸ்பீக்கர் பஸ் கீழே.
திருமதி காளம்மாள்,
அண்ணா இங்க பாருங்க எல்லாரும்.
திருமதி சங்கீதா,
அண்ணா ஒவ்வொரு
புதுக்கோட்டையைச் சேர்ந்த திருமதி ஆர்த்தி,
ஜிபி அண்ணா ஒரே ஒரு ஒவ்வொரு ஆளாக கிராஸ் பண்ணுங்க. டபுள் டபுளாக வராங்க எல்லாரும்.
காவேரி சேர்ந்த திருமதி சங்கீதா,
ஜிபி அண்ணா கொஞ்சம் கூட கொஞ்சம்.
காலாஞ்சிப்பட்டியைச் சேர்ந்த திருமதி நந்தினி, பெரிய கோட்டையைச் சேர்ந்த திருமதி கௌரி, சின்ன குழிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த திருமதி அமீனா பர்வீன், கரியாம்பட்டியைச் சேர்ந்த திரு முத்துகிருஷ்ணன், பெரிய கோட்டையைச் சேர்ந்த திருமதி சண்முகப்பிரியா, போல்வார்பட்டியைச் சேர்ந்த மங்குத்தாய், கன்னிமந்தயத்தை சேர்ந்த திருமதி யாதினி, ஜவ்வாதுப்பட்டியைச் சேர்ந்த திருமதி செல்வி, கொந்தயம் கிராமத்தைச் சேர்ந்த திருமதி திவ்யா.
யாரா அவன் கோமாளி?
திருமதி தவமணி.
தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட நியாய விலை கடைகளுடைய பவர் பாயிண்ட், அதை என்னென்ன மாதிரியான கடைகள் கட்டப்பட்டது என்பதை நீங்கள் அந்த வீடியோவாக போட்டு காமிக்க வேண்டும் என்று சொன்னார். அதன்படி டெல்லியில் நடைபெற்ற அந்த கூட்டத்திலே எங்கள் துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் மரியாதைக்குரிய மருத்துவர் திரு ஜே ராதாகிருஷ்ணன் அவர்கள், இந்திய ஆட்சி பணித்துறை அவர்கள்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி பொதுமக்களின் சமூக பாதுகாப்பினை உறுதி செய்திடும் வகையில்
தொலைக்காட்சியிலே பார்த்தார். பார்த்த சமயத்திலே மழை பெய்யுது. மழை பெய்யறப்ப நெல் நனைச்சு மூ நிலைய முளைச்சிருச்சு. அதை தொலைக்காட்சியில் காட்டுறாங்க. முதலமைச்சர் அவர்கள் என்னை கூப்பிடுகிறார். எங்கே இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். நான் சென்னையில் தான் இருக்கிறேன் என்று சொன்னேன். நீங்களும் வேளாண்மை துறை அமைச்சர்களும் என் வீட்டுக்கு வர வேண்டும் என்று இரவு ஒரு ஏழு மணி ஏழரை இருக்கு வர சொன்னார். நாங்கள் சென்றோம். இப்படி தொலைக்காட்சியில் இந்த தொலைக்காட்சியில் நெல்லெல்லாம் எல்லாம் அடுக்கின நெல்லெல்லாம் நம்ம ஊரில் எப்படி வைக்கோல் தட்டுப்போர் போட்டிருப்போம்ல, போட்டு நம்ம வைக்கோல் போட்டு போர் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அங்கே அதே மாதிரி தான் கீழே கரண.